அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் சாட்டை துறைமுருகன் அவர்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் பொது பிரச்சனையில் இந்த சமூகங்களில் நடக்கிற அநியாய அக்கிரமங்களை கண்டித்து சாட்டை எடுத்து சொலட்டி தவறு செய்தவர்களை அடித்து நொறுக்கி அவர்களை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாப்புல ஆனால் இப்போ செந்தில் மல்லர் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அந்த பிரச்சனையில செந்தில் மல்லர் அவர்களை கண்டிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் இல்லை அவரை குறை சொல்கிறேன் அவரை கண்டிக்கிறேன் மக்களுக்கு நீதி சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் சாட்டையை இவரே எடுத்து அடிச்சுக்கிட்டு குதிக்கிறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பிட்டாப்புல போல அது மாதிரி தான் கண்ணுல கோபமும் ஆத்திரமும் கோபம் கொப்புளிக்க கொப்புளிக்க சாட்டையை எடுத்து அவரே அவர் மேலே அடிச்சுக்கிறார் போல ஐயோ பாவம் நம்ம என்ன சொல்றோம்னா சாட்டை திருமுருகன் அவர்களுக்கு உங்களுடைய குற்றச்சாட்டு என்ன திரு செந்தில் மல்லர் அவர்கள் ஐயா முத்துராமலிங்கம் தேவர் அவர்களை ஒரு வட்டார தலைவர் என்று ரொம்ப சிறுமைப்படுத்தி குறுக்கி சொல்லிட்டார் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உங்களுடைய கோபம் நான் என்ன சொல்றேன் முத்துராமலிங்கம் தேவர் அவர்கள் தேவரை வழிபடக்கூடிய உறவுகளுக்கு அவர் தெய்வமாகவும் உரி உயரிய தலைவராகவும் அவர் என்னவாகவோ இருந்துட்டு போகட்டும் அல்லது அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவராக இருந்துட்டு போகட்டும் அல்லது இந்திய திருநாட்டின் பிரதமராக இருந்தார்ன்னு கூட நீங்க சொல்லிட்டு போங்க ஏன் நீங்க ஐநா சபையின் தலைவராக இருந்தாருன்னு கூட நீங்க சொல்லிட்டு போங்க அதுல எங்களுக்கு ஒன்றும் மாற்று கருத்தோ அல்லது கோபமோ பொறாமையோ ஒன்றும் கிடையாது சரி சம சக தமிழ் குடியில பிறந்த ஒருத்தவரு உலக தலைவராக இருந்துட்டு போகட்டும் நாங்க கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைவோம் என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்கள் தேவரவர்களே ஒரு உலகத் தலைவராக சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதை ஆமோதித்து உங்களுடன் நாங்களும் சேர்ந்து ஐயா முத்துராமலிங்கம் தேவரவர்களை வழிபடுவதற்கு தயாராக இருக்கிறோம் உங்களைப் போல நாங்களும் ஐயா முத்துராமலிங்க தேவரவர்களின் பிறந்த நாள் இறந்த நாளை குரு பூஜையாக குருவிழாக குருவிழாவாக நாங்கள் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கிறோம் எப்ப நீங்கள் என்னை நீ என்னை சகோதரனாக ஏற்றுக்கொண்டால் அல்லது நான் நீ என்ன அண்ணனாக ஏற்றுக்கிட்டு அல்லது நான் உன்ன அண்ணனாக ஏற்றுக்கொள்ளும் போது நீ என்ன தம்பியாக ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளும்போது அல்லது நான் உன்னை அண்ணனாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இது நடைபெறும் அதை விட்டுட்டு நீ ஏதோ பெரிய ஆண்ட பரம்பரை மாதிரியும் அல்லது நீ வானத்திலிருந்து நேர கோபுரத்தில் இறங்கின மாதிரியும் நாங்க எல்லாம் ஏதோ தெருவுல கடந்த மாதிரியும் நாங்க எல்லாம் ஏதோ உங்களுக்கு அடிமை மாதிரியும் நீங்க தலகணத்தோட ஜாதிய திமிரோட சாதிய வெறியோடு நீங்க பேசுனீங்கன்னா நாங்க உங்களுடைய முத்துராமலிங்க தேவர ஒரு அண்ணன் செந்தில் மல்லராவது ஒரு வட்டார தலைவர்னு சொல்லி முடிச்சார் முடிச்சாரு நாங்க அதை கூட கொடுக்க மாட்டோம் அதை கூட சொல்ல மாட்டோம் இதுதான் யதார்த்தமான உண்மை எங்களுக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது எந்த விதமான தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ ஒன்றும் கிடையாது ஒரு மிகப்பெரிய தலைவர் பல நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற சட்டமன்றங்களுக்கு சென்று சென்றிருக்கிறார் மிக சிறப்பான உரையாற்றிருக்கிறார் ஆன்மீகவாதி இதெல்லாம் என்ன சாதியின் உங்களுடைய சாதிய வன்மத்தால தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை பல இடங்களை நீங்க இழிவுபடுத்தி கேவலமாக பேசி என்ன எண்ணி நகையாடிய நிகழ்வுகள்லாம் பல நடந்திருக்கு ஆனா யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா யாராவது எதிர்மனையாற்றினார்களா இந்த மக்கள் எல்லாம் நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டு சாட்டை துறைமுருகன் போல யாராவது கிடையாது அவரவர்களும் அமைதி காத்து பொறுமை காத்து அவங்கவுங்க வேலையை பாத்துக்கிட்டு போனாங்க அமைதியாக இருந்தது இத்தனை நாள் வரை உங்களுடைய சாதிய வெறி எல்லை மீறி என்ன இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவிற்கு வெளியில வந்திருக்கு ஆப்பநாடு மரவர் சங்கம் தமிழ்நாடு அரசாங்க செலவுல தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுவதற்கு இடத்தை தேர்வு செய்து நிதி ஒதுக்கீடு செய்து அதை கட்டுறாங்க அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்ல உங்க ஆப்பனாடு மறவர் சங்கத்தோட பணம் நீங்க குடுக்குறீங்களா நீங்க இடம் குடுக்குறீங்களா இல்ல உங்க தெருவுல வந்து உங்க ஏரியால வந்து கட்டுறாங்களா கிடையாது இல்ல பொது இடத்துல அரசாங்கத்த இடத்துல அரசாங்கம் இந்த மக்களுக்கான தலைவருக்கு கட்டி கொடுக்குது அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்க என்ன பண்றீங்க உங்களுடைய சாதி அரிப்ப போக்குறதுக்கு எங்களை கொல்லிக்கட்டையா எடுத்து சொரிஞ்சுக பாக்குறீங்க என்ன நாங்க விடுவோமா சுடத்தான் செய்வோம் அது நல்லா சுற்றுச்சு உங்களுக்கு இப்ப எரியுது அதுதான் பிரச்சனை ஆப்பனாடு மறவர் சங்கம் தன்னுடைய சாதி வெறியை தீர்த்துக்கிறதுக்கு மதுரை உயர் நீதிமன்ற கிளையில நீங்க கட்டிட வேலையை தடுக்கிறதுக்கு நீங்க வழக்கு தொடுத்து நீங்க சாதி சண்டைக்கு வாரீங்க நீதிமன்றம் உங்க தலையில குட்டு போட்டு தம்பி உங்க வேலையை போய் பாருங்கப்பா வழி விட்டு ஒதுங்கப்பான்னு அவங்க தெளிவா சொல்லி அனுப்பிட்டாங்க இதுதான் பிரச்சனை எத்தனையோ நபர்கள் சாதி வெறி பிடிச்ச நபர்கள் உங்களுடைய சாதியில எத்தனையோ மேடைகள்ல இமானுவேல் சேரனார் அவர்களை இழிவுபடுத்தியும் சிறுமைப்படுத்தியும் பேசினே நிகழ்வு ஆயிரம் ஆயிரம் இருக்கு இதற்கு நடுநிலை நக்கிகளான அந்த சாட்டை போன்ற நபர்கள் யாராவது பதிலடி கொடுத்தீங்களா இல்ல அதை தவறு என்று கண்டித்தீர்களா அன்னைக்கு நீங்க சகோதரத்துவம் பேசுனீங்களா அன்னைக்கு நீங்க தமிழ் தேசியம் பேசுனீங்களா அன்னைக்கு நீங்க வரலாற்றை பேசுனீங்களா ஒரு அளவும் கிடையாது செந்தில் மல்லர் அவர்கள் இயல்பாகவே ரொம்ப அருமையாக அழகு தமிழோடு எந்தவித ஆபாசம் இல்லாம வரலாற்று தரவுகளோட தெளிவாக தெல்ல தெளிவாக யார் மனதையும் காயப்படுத்தாம பேசக்கூடிய ஒரு நபர் அப்படி அவரே இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பேசுறாரு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாரு பொதுவெளியில பேசுறாருன்னா இது அவருடைய ஒரு எதிர்வினை இந்த மக்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு பல நாள் பட்ட வேதனையினுடைய பதிலடி தான் இது நீங்க முற்பகல் செய்வின் பிற்பகல் விளையுங்கிற மாதிரி நீங்க செஞ்சதுக்கு நீங்க பயிரிட்டதுக்கு இன்னைக்கு நீங்க அறுவடை பண்ணிருக்கிறீங்க அப்புறம் வந்து குதிக்கிறீங்க இரண்டாவது செந்தில் மல்லர் அவர்கள் அப்படி என்ன தவறா பேசிட்டார் அவரு ஆபாசமா பேசினாரா உரிமையில பேசினாரா இழிவுபடுத்தினாரா வரலாற்றை திரித்து இல்லாததை பொல்லாததை பேசினாரா இல்லைய செந்தில் மல்லர் அவர்கள் பல கேள்விகளை முன்வைக்கிறாரு நான் அப்படித்தான் பாக்குறேன் பல கேள்விகளை முன்வைக்கிறாரு நீங்க என்ன சொல்றீங்க நம்பப்படுவதெல்லாம் வரலாறுங்கிற மாதிரி உங்களால பரப்பப்பட்ட பொய்களை வரலாறு என்று ஏற்றுக்கொள்ள பொதுமக்களை திணிக்கிறீங்க அத அவர் உடச்சி பல கேள்விகளை முன்வைக்கிறாரு நீங்க வரலாற்று ஆதாரப்பூர்வமா விளக்குங்க அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு நீங்க ஆதாரத்தை

yeah முழுக்க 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 சாதி வெறி ஆதிக்க என்ன அதனால உங்களுக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வரலாறு உங்களுக்கானதாக இருக்கட்டும் அது உங்களுடைய சாதிய தலைவர் தலைவர் வரலாறு தான் இருக்கும் அது பொது வரலாக வரலாறாக ஒருபோதும் மாறாது அவர் பொதுவானவராக ஒருபோதும் ஆக மாட்டாரு இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் புரியுதா இல்லையா நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன் நீங்க ஐயா முத்துராமலிங்க தேர்வர்களை செந்தில் மல்லர் ரொம்ப எழிவுபடுத்திட்டாரு அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு அவமானப்படுத்திட்டாரு சிறுமைப்படுத்திட்டாரு அப்படியே துள்ளி குதிக்கிறீங்களே நான் என்ன கேட்கிறேன் வரலாற்று காலகட்டங்கள்ல வரலாறுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சிறந்த மனிதரான நல்ல பொது தலைவராக மக்களுக்கு பொதுவானவராக சமூகத்தில் மிகச் சிறந்தவராக வரலாற்று தலைவனாக வாழ்ந்த ஒவ்வொரு ஒரு நபரையும் எடுத்து அவரை பற்ற படி அவரை பெற்ற படித்த நபர்கள் அல்லது அவரது வரலாற்றை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லாத அல்லது அவருடைய வழித்தோன்றலாக நம்பப்படுபவர்கள் இன்னைக்கு எல்லாமே அவர்களுடைய கொள்கைகளை சித்தாந்தங்களை

கூடியவர்கள் இந்த மக்களை நேசிக்கிறார்கள் தாய் மண்ணை நேசிக்கிறார்கள் நாட்டை நேசிக்கிறார்கள் கரெக்டா இப்ப நான் என்ன கேட்கறேன் நீங்க என்ன செய்யறீங்க உங்ககிட்ட முழுக்க முழுக்க சாதிவெறி இருக்கு முழுக்க முழுக்க ஒரு ஆணவ போக்கு இருக்கு ஒரு ஆதிக்க இருக்கு ஒரு தன்மை இருக்கு என்ன அடுத்தவன் நிம்மதியா உங்களிடத்துல வாழ முடியாது அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் கிடையாது என்ன எந்த ஒரு உதவி மனப்பான்மையும் கிடையாது முழுக்க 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 சாதி வெறி மட்டும் தான் இருக்கு இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா உங்களுக்கே இந்த நிலை இருந்தால் நீங்க இப்படியே இருக்கிறீங்கன்னு நினைச்சுக்கிட்டா அல்லது நீங்க நடந்துகிறத பார்க்கும் நீங்கள் உங்களுடைய தலைவர் என்றும் உங்களுடைய தெய்வீக தலைவர் என்றும் உங்களை குருவாக ஆசானாக போற்றப்படக்கூடிய தலைவர் என்னவாக இருந்திருப்பார் என்ற எண்ணமும் கேள்வியும் எங்களுக்கு எழுகிறதா இல்லையா இயல்பா அப்ப இதுல இருந்து நீங்க வந்து பதில் சொல்லுங்க நீங்க உங்களுடைய தலைவரின் மாண்பையும் உங்களுடைய தலைவருடைய பெயரையும் நற்பண்புகளையும் அவருடைய அந்த மகுடமாக இருக்கக்கூடிய அவருடைய வரலாற்று செய்திகளை நீங்க பொக்கிஷமாக

பொது தலைவர் என்றீங்க தெய்வீகம் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று சொன்னாருன்னு சொல்றீங்க நாட்டுக்காக உழைத்தாருன்றீங்க எப்ப நீங்க ஒரு தெருவுல கூட ஒன்னா இருக்க முடியலையாப்பா ஒரு டீ கடையில ஒன்னா உட்காந்து டீ குடிக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்க மாட்டீங்களே சாதி வேறி உங்களுக்கு சாதி அங்கதான வரும் செத்த பணத்தை எடுத்துட்டு போய் புதைக்கிறது கூட மாட்டீங்களா ஒரே ஊர்ல பெரும்பான்மையா இருந்தீங்கன்னா அந்த ஊர்ல ஏதாவது பட்டியலின சாதி மக்கள் வந்து ஒரு பிரசிடன்டா வர முடியாதப்பா அவரை உட்கார கூட விட மனசுலையும் செயல்களையும் எண்ணங்களையும் சாதி வரி ஊறி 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 உங்க நீங்கள் தலைவராக உங்களுடைய குருவாக உங்களுடைய வழிகாட்டியாக அப்ப அவர் அப்படிதான் இருந்தாரா அதனுடைய பண்பும் அதனுடைய வெளிப்பாடும் தான் நீங்களா இதுல இருந்து புரிய என்ன புரிஞ்சுக்கிறீங்க நீங்க எதை செந்தில் மல்லர் பேசிட்டாருன்னு அப்படி தலகையில குதிக்கிறீங்க ஒருத்தன் கைது பண்ணணுங்கிறான் ஒருத்தன் சிறையில் அடிக்கணுங்கிறான் ஒருத்தர் நடமாட முடியுமாங்கிறான் ஏப்ப எத்தனை நபர்கள் உங்களுடைய சமூகத்திலிருந்து தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை இழிவுபடுத்தியும் நக்கல் பண்ணி பேசியும் ஒருத்தன் பேசுறான் இப்ப உசிலம்பட்டியில வெட்டுப்பட்டு செத்தவனுக்கெல்லாம் இதுக்கு மணிமண்டபம் அரசு விழா அப்படின்னு கேக்குறான் அப்போ இதை நாங்கள் உங்களுடைய வினையாக எடுத்துக்கொண்டு எதிர்வினையாக இப்ப செந்தில் மல்லர் ஆற்றியது போல இந்த சமுதாயத்தில் இருக்கிற மற்ற நபர்கள் எல்லாம் பேசினா என்னவாகிறது நீங்க யோசிச்சு பாருங்க ஏற்கனவே பல உயிர்கள் இரண்டு சமுதாயத்திலும் வெட்டுப்பட்டு போன வரலாறு தமிழ்நாட்டுக்கே தெரியும் மிக அதிகமாக சண்டையிட்டு மாண்டு போன சமூகங்கள் இந்த இரண்டு சமூகங்கள் தான் புரியுதா இல்லையா அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு பல்வேறு நண்பர்கள் வரலாற்றை படித்துக்கொண்டு மனித தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஒற்றுமையோட சகோதரத்தோட வாழக்கூடிய நிலை இருந்தது ஆனா ஒரு சில சாதி ஆதிக்க மனப்பான்மை உள்ள நபர்களுடைய செயலால இப்ப இரண்டு சமூகங்களுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு பிளவு வந்து நிக்கிது அதற்கு சாட்டை பஸ் ஸ்டாண்டு சாட்டை துறைமுருகன் போன்றவர்கள் எல்லாம் அதுக்கு எரியில எரிய நெருப்புல எண்ணெயை ஊற்றுவது போல அதை அள்ளித்து போட்டு இன்னும் எரிய விட்டு அதுல வேடிக்கை பாக்குறாங்க உங்க தரப்புல இருந்து நீங்க இந்த சமூகத்தின் தலைவராக நினைக்கக்கூடிய ஒரு நபரை இழிவுபடுத்தும் போது நீங்க எதிர்த்து கேட்டிருக்கணுமா இல்லையா கண்டிச்சிருக்கணுமா இல்லையா அது தவறு என்று சொல்லி இல்லையா அப்ப எல்லாம் நீங்கள் கை கொட்டு ரசித்து இந்த மேடையில் பேசக்கூடிய அந்த நபர் பேசும் போதே கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்க கை தட்டுறான் செந்தில் மல்லர் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு அப்ப அவர் பேசியது ஒரு எதிர்வினையாக தான் நான் பாக்குறேன் ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக தான் நான் பாக்குறேன் பல நாள் ஆதங்கத்தின் எதிர்மனையாக தான் நான் பாக்குறேன் அது சாதி வெறி இல்லையே நீங்கள் அடித்தால் வாங்கி கொண்டே இருப்பார்களா எழுப்பிக்கிட்டே இருப்பீங்க நாங்கள் அமைதி கொண்டே இருப்போமா கொடுக்கணுமா இல்லையா இதே செந்தில் மல்லர் அவர்கள் அமைதியில உள்ள தேவர் கல்லூரிக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாரா இல்லையா அங்க வந்து அவர் பேசினாரா இல்லையா ஆர்ப்பாட்டத்துல கலந்துகிட்டாரா இல்லையா இப்ப எல்லாம் இனித்த செந்தில் மல்லர் இன்னைக்கு தன்மானத்துக்கு ஒரு இழுக்கு என்றால் அவர் பேசும்போது எதிர்வனை ஆற்றும் போது தான் பிறந்த சமூகத்துக்கு ஒரு இழுக்கு என்பது அவர் எதிர்த்து கேள்வி கேட்டா உங்களுக்கு எரியுது புரியுதா இல்லையா அப்ப இவர்கள் எல்லாம் சாதி வரியர்கள் நீங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்ல மனிதர்கள் நீங்க எல்லாம் கூட சாதி மனப்பான்மைன்னா என்னன்னே தெரியாது உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு ஒரு புண்ணியவான்கள் நீங்க எல்லாம் உண்மையிலே நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா இந்த திராவிட இயக்கங்கள் பிராமணர்கள் தான் சாதிய சாதிய மனப்பான்மையோட இருந்தாங்கன்னு சொல்லி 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 வரலாற்றுல மண்டையில ஏற வச்சிட்டாங்க ஆனா உண்மையிலேயே பிராமணர்கள் மத்தியில இன்னைக்கு மனிதர்கள் நிம்மதியாக வாழ்ந்துடலாம் போல ஆனால் உங்களை போன்ற இடைநிலை சாதிகள்ல உங்களுக்கு மத்தியில வாழ்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கிறது என்பதை நம்ம கடந்த அறுபது எழுபது கரட வருடங்கள் வரலாற்றை பார்க்கும் போது தெரிகிறது அவ்வளவு சாதி வெறி ஊறி கிடக்கு அவ்வளவு சாதி கொஞ்ச அவ்வளவு சாதி வெரி ஊதி ஊடி நம்ம எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க பாப்போம் இதை சொன்னா கேட்டா பதில் கொடுத்தா எதிர்வினை ஆற்றினால் சாதி அவர் மனசுல அப்படியே சாதி அழுக்கும் அப்படியே திரண்டு கடக்கு அப்படிங்கிறான் சாட்டை துறமருக்கு அவனுக்கு கொலை பண்ணவன் கொலை செய்யறதுக்கு கூலி வாங்கி கொண்டு கூலிப்படையா வந்தவன் வெட்டினவன் எல்லாம் இவன் சாதியா இருந்தாக்கா அப்படியே வீடியோ மாத்தி போடுவான் அப்படியே வெட்டுப்பட்டவன் வேறு சமூகமாக இருக்கிறான் அல்லது வெட்டுப்பட்டவன் கையில் ஆயுதம் கிடைக்கும் போது திரும்பி வெட்டுகிறான் அல்லது அப்படி திரும்பி வெட்டப்பட்டவன் ஒரு இடத்துல கூலிப்படையால இவங்க ஆளால வெட்டப்படும் போது இவன் ரவுடி என்று சொல்லுவான் புரியுதுங்களா உண்மையிலேயே இந்த துரைமுருகன் பஸ்ட் சாட்டை துறைமுருகன் என்று இதற்கு பிறகு அழைக்கப்பட வேண்டும் அவன் ஒரு இடை தரகர் ஒரு மாமா வேலை பார்க்கிறவன் ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா இவன் வந்து இந்த தமிழ் போலி தமிழ் தேசியவாதிகளுக்கும் சாதி வெறிகளுக்கும் இடையில ஒரு மாமா வேலை பாக்குறது இங்க இருந்து அப்படி சொல்றது அங்க இருந்து இப்படி சொல்றது அடே மாப்பிள்ளை நான் இன்னைக்கு வீடியோ எப்படி போட போறேன் நீங்க எப்படி பரப்பி விட்டுருங்க எனக்கு லைக் தான் வரணும் ஷேர் வரணும் கமெண்ட் வரணும் நிறைய வியூ போகணும் எனக்கு தான் வேணும் அதுல நான் காசு சம்பாதிக்கணும் ஆனா மேடையில ஏறி நான் தமிழ் தேசியம் பேசுவா அப்படி பேசுவா இப்படி பேசுவேன் உனக்கு உண்மையிலேயே சாதி வரி இல்ல சாதி பற்றி இல்லன்னா நீ ஏன் சாதி வரி கும்பலுக்கு ஆதரவா போற அங்க என்ன நடந்தது மானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடுத்த ஆப்ப மறவர் சங்கத்தை பத்தி பேசுறாரு அப்பா செந்தில் மல்லர் அதற்கு ஆதாரத்தோட சுட்டி காட்டுகிறாரு மறவர் சங்கத்துக்கு தலைவராக ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்ததாக வரலாற்று சான்றுகள் சொல்லுது முத்துராமலிங்க தேவரை தொடர்ந்து வழி வழியாக நடத்த வரி நடத்தி வரக்கூடிய அந்த ஆப்பனாடு மறவர் சங்கம் தான் இப்போ எதிராணிக்குது அதனால ஒரு சாதிய சங்கத்தை பற்றி பேசுகிறாரு உனக்கு தான் சாதி கிடையாது ஒன்றும் கிடையாது தமிழ் தேசியம் பேசுகிற அப்புறம் ஏன் நீ வந்து இதுக்கு வர்ற இதில் இருந்தே தெரியுதா இல்லையா உன்னுடைய சாதிய மனப்பான்மை இப்போ யாருக்கு சாதி அழுக்கு இருக்கு யாருக்கு சாதி வெறி இருக்கு புரியுதா இல்லையா அப்பட்டமான இளைஞர்கள் படுகொலையாக எந்த விதமான சாதி நிகழ் சாதி சாதி வரியோடு பேசாதவர்கள் எந்த விதமான சாதி சார்ந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாதவங்க படித்த இளைஞர்கள் ஏன்னா ஏதோ பள்ளிகளில் கல்லூரிகளில் ஏதோ ஒரு சின்ன சிறு விஷயங்கள்ல சண்டை வந்ததை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க கூலிப்படையை ஏவி படுகொலை பண்ணுவீங்க அதை எதிர்த்து கேள்வி கேட்டு அந்த போராட்டங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள்ல ஏதாவது பேசிட்டா உடனே நீங்க வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவீங்க புரியுதா இல்லையா இதுல ஆயிரம் கேள்விகள் எண்ணங்களும் எனக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறது ஏன்னா இப்பயே ஏறக்குறைய மணி நாலு மணி ஆயிடுச்சு இந்த காணொலி இந்த ஆடியோ பதிவு பண்ணும்போது நீங்கள் மறுபடியும் பேசணுன்னா சொல்லுங்கள் நிறைய பேசலாம் என்ன நீ தான் வா பேசிக்குவான் வா பேசிக்குவாங்கிற நீ என்ன செந்தில் மல்லரை நீ என்னைய கூப்பிடு பேசுவான் என்ன வரலாறு பேசுவான் ஆயிரம் விஷயங்கள் இருக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்கள் ஆயிரம் இருக்கு பே சொன்னால் பேசினால் தெளிவுபடுத்தினால் நீங்கள் இதுவரை கட்டி காத்து வந்த அந்த பொய் பிம்பம் உடஞ்சு போயிடும் சுக்குனூரா அந்த வரலாறே தலைகீராக மாறி போயிடும் புரியுதா இல்லையா அதனால இதோட வாயையும் உட்கார இடத்தையும் பொத்திக்கிட்டு அமைதியா இருந்தீன்னா உனக்கு நல்லது சாட்டை பேருந்து நிலைய சாட்டை பஸ் ஸ்டாண்டு சாட்டை அவர்களே இதோட நிறுத்திக்கணும் நீங்க புரியுதா இல்லையா நம்மளுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையிலையும் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் எது வரலாற்று நம்பிக்கை இருக்கு அவர் ஏதோ இருந்தாரு இருந்துட்டு போறாரு என்ன பிம்பம் இருக்கு அது அப்படியே நீங்க உங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துகிறீர்கள் பயன்படுத்திட்டு போங்க அதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல நான் ஏற்கனவே சொல்றேன்ல என்னைய தம்பியாக அல்லது உன்னை நான் அண்ணனாக ஏற்றுக்கொண்டால் முத்துராமலிங்க தேவர் அவரும் எனக்கும் தலைவர் தான் புரியுதா இல்லையா எல்லாருக்கும் தலைவரா இருந்துட்டு போட்டு ஒன்னும் பிரச்சனை ஆனா உண்மையிலே வரலாற்றுல அப்படி கிடையாது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு தான் அவர் தலைவர் எல்லா சமூகமும் அவரு தலைவர் கிடையாது ஒரு ஐயா காமராஜர் போல புரியுதா ஒரு நேரு போல நேதாஜி போல எல்லாருக்குமான தலைவர் கிடையாது ஒரு குறிப்பிட்ட சாதி மக்களுக்கு தான் தலைவர் இன்னைக்கு எல்லா இடத்துல அது பொது தலைவராக நீங்க உருவாக்கம் செய்யப்பட்டு அதை பரப்பிட்டு வரீங்க பரவாயில்ல அரசியலுக்காக பயன்படுத்திங்க பண்ணிட்டு போங்க அதுல ஒண்ணும் பிரச்சனை கிடையாது நமக்கு புரியுதுங்களா நாங்கள் சகோதரத்தோட உங்களோட பழகி உங்களுடைய அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி சகோதரத்துவம் பாராட்டி வாழ தான் விரும்புறோம் சகோதரத்துவம் பாராட்டணும்னா உங்களுக்கானது எங்களுக்கும் தான் எங்களுக்கானது உங்களுக்கும் தான் உங்களுக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் தலைவர் என்றால் எனக்கும் அவர் தலைவர் தான் நீ என்னைக்கு நான் வேண்டாம் நான் உனக்கு கீழே நான் உன்னுடைய அடிமணி நினைக்கும் போது அப்போ முத்துராமலிங்க தேவர்களால் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது என்பதை நீ மனசில் வச்சுக்கிட்டு நீ இதுக்கு பிறகு நடக்கணுங்கிறத நான் அன்போடு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்